Keezhadi அகழாய்வுகளை ஏற்க மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து மதுரையில் DMK மாணவரணி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தொடங்கியுள்ளது. இந்த போராட்டத்தில் திரளானோர் பங்கேற்று கண்டன முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். அந்த நேரலை காட்சிகளை பார்க்கலாம்.
கீழடி ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி. ஈரடியில் உலகாண்ட இனமடா கீழடி, எங்க தாய்மடி நிலமடா. கேட்கிறார், கேட்கிறார், எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்கிறார், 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 எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் கேட்கிறார். தமிழர் உரிமையை கேட்கிறார். கரம் பற்றி நிற்போம், கரம் பற்றி நிற்போம், கரம் பற்றி நிற்போம், கரம் பற்றி நிற்போம். கழக மாணவரணி இளம் தலைவர் உதயண்ணா கரம் பற்றி நிற்போம். காத்திடுவோம், காத்திடுவோம், கல்வியையும் மொழியையும், கல்வியையும் மொழியையும், தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம், தமிழர் தொன்மத்தையும் காத்திடுவோம். அங்கீகரி, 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 அங்கீகரி. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, கீழடி ஆய்வு அறிக்கையை, கீழடி ஆய்வு அறிக்கையை உடனே அங்கீகரி.
எத்தனை எத்தனை
எத்தனை
தடைகள் நம் தமிழினத்துக்கு, அத்தனை அத்தனையும், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய்,
தடைகள் நம் தமிழினத்துக்கு, அத்தனை அத்தனையும் ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாய்
எதிர்த்து போராடி, எதிர்த்து போராடி,
எதிர்த்து போராடி, எதிர்த்து போராடி,
அறிவியல் துணை கொண்டு, அறிவியல் துணை கொண்டு,
அறிவியல் துணை கொண்டு, அறிவியல் துணை கொண்டு
நம் தமிழினத்தின் தொன்மையை, நம் தமிழினத்தின் தொன்மையை நிறுவி வருகிறோம்.
நாம் தமிழினத்தின் தொன்மையை, நாம் தமிழினத்தின் தொன்மையை நிறுவி வருகிறோம்.
இருந்தும் இருந்தும் ஏற்க மறுக்கிறது, ஏற்க மறுக்கிறது,
இருந்தும் இருந்தும் ஏற்க மறுக்கிறது, ஏற்க மறுக்கிறது.
சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது, சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது,
சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது, சில மனங்கள் ஏற்க மறுக்கிறது.
திருத்த வேண்டியது, திருத்த வேண்டியது,
திருத்த வேண்டியது, திருத்த வேண்டியது.
கீழடி அறிக்கையே அல்ல, கீழடி அறிக்கையே அல்ல,
கீழடி அறிக்கை அல்ல, கீழடி அறிக்கை அல்ல.
சில பாசடைந்த, சில பாசடைந்த,
சில பாசடைந்த, சில பாசடைந்த
உள்ளங்களே, உள்ளங்களே,
உள்ளங்களே, உள்ளங்களே.
ஒன்றிய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு,
ஒன்றிய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு.
தமிழ்நாட்டின் உணர்வை, தமிழ்நாட்டின் உணர்வை
தமிழ்நாட்டின் உணர்வை, தமிழ்நாட்டின் உணர்வை
வெளிப்படுத்துவோம், வெளிப்படுத்துவோம்,
வெளிப்படுத்துவோம், வெளிப்படுத்துவோம்.
அவர்களை திருத்துவோம், அவர்களை திருத்துவோம்,
அவர்களை திருத்துவோம், அவர்களை திருத்துவோம்.
மேலும் விவரங்களை வழங்குவதற்காக எமது மதுரை செய்தியாளர் சுவாமிநாதன் இணைப்பில் இருக்கிறார். சுவாமிநாதன், வணக்கம். தற்போது ஆர்ப்பாட்டமான தொடங்கி இருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அங்கு சூழல் என்னவாக இருக்கிறது? யாரெல்லாம் இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள்? முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
நிச்சயமாக மார்ஷல், கீழடி தமிழர்களின் தாய்மொழி என்ற முழக்கத்தோட இந்த பகுதியில் நிரம்பி வழியக்கூடிய பதாகைகளால் மற்றும் இன்றைய இந்த பகுதி மாணவர் அணியினர் மற்றும் இளைஞர் அணியினரால் திரண்டிருக்கக்கூடிய இந்த பகுதியை வந்து நிரம்பி வழிகிறது. கீழடிக்கு செல்லும் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய இந்த இடம், இந்த திடலானது கீழடியின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் விதமாக தமிழர்களுக்கு தமிழர்களின் பாரம்பரியத்தை காப்பதற்குரிய தொல்லியல் துறையின் மூலமாக கண்டறிந்து பல நூற்றாண்டுகளாக முன்னாக தமிழர்களின் பாரம்பரியம் வந்து அதன் சாட்சியாக இருக்கக்கூடிய அந்த கீழடியை அவர்கள் மறுப்பதற்காக உரிய விளக்கத்தை பல்வேறு முழக்கங்களுடன் தொடர்ந்து கொண்டு வர்றாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா கீழடி ஆய்வை வெளியிட மறுக்கக்கூடிய இந்த ஒன்றிய அரசை கண்டித்து மதுரையில இந்த பகுதியில் விரையனூர் சுற்றுச்சாலை பகுதியில் நடக்கக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டம் என்பது தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் அகழாய்வு இந்திய தொல்லியல் ஆய்வு நிறுவனத்தால் முதல்ல ஆய்வு தொடங்கப்பட்டது. பின்னர் தமிழ்நாடு தொல்லியல் துறையால் செயல்படுத்தப்பட்டு சங்ககால வசிப்பிடமாக இது திகழ்கிறது. அகழாய்வு மையம் தமிழ்நாட்டில் மதுரைக்கு தென்கிழக்குல சிவகங்கை மாவட்டத்துல மதுரை அருகே இருக்கிறது. இதுல வந்து பாத்தீங்கன்னா அகழாய்வு தேதிகள் தற்போது வரை தொடர்ச்சியாக 2015 தொடர்ந்து பல்வேறு கட்டமாக வெளியிடப்பட்டு வருகிறது. முதற்கட்டமாக இந்த பகுதியில வந்து 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிபி 10ஆம் நூற்றாண்டு வரையிலான கால பகுதிகளைச் சேர்ந்த வசிப்பிடமாக முதலில் கணிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த இரண்டு மாதிரி அகழ்வாய்வில் இருந்து இரண்டு மாதிரிகள் வந்து அந்த ஆர்கானிக் என்று சொல்லக்கூடிய கரிம தேதியிடல் முறையில் பகுப்பாய்வு செய்யப்பட்டது. ஜூலை மாதம் 2017 வெளிவந்த இதன் முடிவுகள் இந்த மையம் சுமார் 2200 ஆண்டுகளுக்கு முந்தையது என்பதை உறுதி செய்தன. 4ஆம் கட்ட அகழாய்வின் போது பெறப்பட்ட பொருள்கள் இந்த கரிம தேதியிடல் முறையில் பகுப்பாய்வு செய்த போது அதில் ஒரு கலைப்பொருள் கிமு 6ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது என தெரிய வந்ததை அடுத்து அது முந்தைய காலகட்டத்தை சேர்ந்தது. அதுவும் குறிப்பாக வைகை ஆற்றங்கரையில் உருவான தமிழர் பண்பாட்டை வெளிக்கொணர்ந்ததால இந்த தொல்லியல் களமானது சுமார் 6ஆம் நூற்றாண்டுக்கும் 5ஆம் நூற்றாண்டிற்கும் இடைப்பட்ட காலத்துக்குரியது என கணித்ததனால இந்த அகழாய்வில் சிந்துவெளி நாகரிகத்துக்கும் தொடர்புள்ளது என்று தெரிய வந்தது. இதனை அடுத்து அறிவியல் பூர்வமாக கீழடி அகழ்வாய்வில் நிரூபிக்கப்பட்ட பிறகுமே அதை ஏற்று ஆய்வை வெளியிட மறுக்கக்கூடிய ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து இன்றைய தினம் வெகும் திரளாக ஏராளமான மாணவர் அணியினர் வந்து பங்கேற்று தமிழகம் முழுவதும் வந்து திரண்டுள்ள மாணவர் அணியினர் தங்களோட முழக்கங்களை கீழடி தமிழர் தாய்மடி என்ற முழக்கங்களோட தொடங்கியிருக்காங்க. இந்த முழக்கம் வந்து தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலும் எதிரொலித்து தொடர்ந்து இந்த வீறு கொண்டு எழச் செய்யும் என்று மற்றொரு ஜல்லிக்கட்டு போராட்டமாக இது எழ தயாராக சொல்லலாம். கீழடி ஆய்வை வெளியிட மறுக்கும் ஒன்றிய பாஜக அரசை கண்டித்து நடைபெறக்கூடிய ஆர்ப்பாட்டத்துல இந்த கீழடி என்ற பெயரை கேட்டாலே பாஜக அரசுக்கு குறிப்பாக வேப்பங்காயாக கசக்கிறது. கீழடி ஆய்வை மேற்கொள்ளவே நீதிமன்றத்தை தான் நாட வேண்டியிருக்கிறது. அகழாய்வை மேற்கொண்ட அதிகாரிகள் பாஜகவின் ஊதுகுழலாக அந்த குரலாக ஒலிக்கவில்லை என்பதற்காக தொடர்ந்து தூக்கி எறியப்பட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையிலே தொடர்ந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்களும் தொடர்ந்து தூக்கி எறியப்பட்டு வருகிறார். பல்வேறு இடங்களில் கடந்த அதிமுக ஆட்சியில கீழடி அகழாய்வு கிடப்பில் போடப்பட்டது. தமிழ்நாட்டில் மாண்புமிகு முதலமைச்சர் MKStalin அவர்கள் தலைமையிலான அரசு அமைந்ததும் கீழடி அகழாய்வுக்கு புத்துயிர் கொடுக்கப்பட்டு பலகட்ட ஆய்வுகள் நடத்தி அருங்காட்சியகம் எழுப்பப்பட்டு தமிழர்களுக்கு வரலாற்று சாட்சியாக மதுரையிலிருந்து அருகில் கீழடி மண்ணில் தொடர்ந்து வீர்கொட்டு எழுந்து இந்த பகுதி மக்களை உயிர்த்தெழ செய்துள்ளது என்று சொல்லலாம். கீழடி ஆய்வை ஒன்றிய அரசு அங்கீகரித்தால் தமிழர்கள் இந்தியாவின் பூர்வகுடிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக ஒன்றிய அரசு இதனை மறுத்து வருகிறது. உலகின் நாகரிகத்தை மனிதன் கண்டுபிடித்த அடையாளத்தை இரும்பு கண்டுபிடிப்பு தான் காட்டுகிறது. இதன்படி 5300 ஆண்டுகளுக்கு முந்தைய தொன்மை இனமாக தமிழினம் தமிழ் மொழி இருக்கிறது என்பதை கீழடியில் அறிவியல் பூர்வமாக நிரூபித்த சான்றுகளின்படி தமிழன் நாகரிகமே முந்தையது என்பது நிரூபணமாகியுள்ளது. ஆனால் இதனை பொறுத்துக் கொள்ள முடியாத ஒன்றிய பாஜக அரசு கீழடி அகழாய்வு அறிக்கையை தொடர்ந்து வெளியிட மறுத்து கீழடி ஆய்விற்கு ஒன்றிய அரசு அங்கீகரித்தால் தமிழர்கள் தான் இந்தியாவின் பூர்வகுடிகள் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனால் தான் மோடி அவர்களது அரசு நடந்து கொள்கிறது. நீதிமன்றத்தில் 10 வாரங்களில் வெளியிடுவதாக சொன்னவர்கள் 16 மாதங்கள் ஆகியும் வெளியிடாமல் அந்த மறுத்தவர்கள் கீழடி அகழாய்வு வரைக்கும் வெளியிடாமல் வஞ்சித்து வரும் ஒன்றிய அரசை கண்டித்து இன்றைய முழக்கம் தொடர்ந்து விண்ணதிர தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா அவர்கள் தலைமையில இதுல மாணவரணி பொதுச் செயலாளர் திரு ராஜீவ்காந்தி மற்றும் மாணவரணி துணை அமைப்பாளர்கள், இளைஞரணி மாநில துணை அமைப்பாளர் ஜி.பி. ராஜா மற்றும் முன்னாள் அமைச்சர் பொன்முத்துராமலிங்கம் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் கோ தளபதி எம்எல்ஏ மற்றும் சேடப்பட்டி மு மணிமாறன் மற்றும் தமிழரசு எம்எல்ஏ மற்றும் வெங்கடேசன் எம்எல்ஏ உள்ளிட்ட மற்றும் தங்கத்தமிழ்ச்செல்வன் எம்பி உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றிருக்காங்க. இந்த விரகனூர் பகுதியில இன்று காலை 10 மணியிலிருந்து இந்த திமுக மாணவரணி சார்பில் நடைபெற்றிருக்கக்கூடிய ஆர்ப்பாட்டத்தினால இந்த பகுதியே வந்து ஒரு முழக்க காலமாக முழக்கம் மிகுந்த பகுதியாக கீழடியின் உணர்வுகளை, தமிழர்களின் உணர்வுகளை வெளிப்படுத்தும் கூற்றாக இந்த பகுதி திரண்டிருக்கிறது என்று சொல்லலாம். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கூறியது போல எங்கள் வரலாற்றை வெளிக்கொணர வர பல நூறாண்டுகள் போராடினோம், அதை எப்படியாவது மறைத்து அளிக்க ஒவ்வொரு நாளும் பாஜக முயல்கிறார்கள் என்று கீழடி பிரச்சனை குறித்து மாண்புமிகு முதலமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார். இதேபோன்று எக்ஸ்தலத்தில் கீழடி அகழாய்வில் இருந்து உலக அளவிலான ஆய்வகங்களுக்கு அனுப்பி கரிம பகுப்பாய்வில் காலக்கணக்கீடு செய்யப்பட்ட மாதிரிகள் AMS அறிக்கைகளை அளித்த பின்னரும் மேலும் சான்றுகள் தேவை என்கிறார்கள். அவர்கள் இதற்கு நேர்மாறாக மதிப்புமிக்க வரலாற்று ஆய்வாளர்கள், தொல்லியல் அறிஞர்கள் கடுமையாக எதிர்க்கும் நிலையிலும் கற்பனையான சரஸ்வதி நதி நாகரிகத்தை பாஜக ஆதரிக்கிறது. என்ற நம்பத்தகுந்த சான்றும் இல்லாமல் இதனை அவர்கள் முன்னெடுக்கிறார்கள். ஆனால் நாம் கடுமையான பரிசோதனைகள் மூலம் நிறுவியுள்ள தமிழ் பண்பாட்டின் தொன்மையை புறந்தள்ளுகிறார்கள் என்ற முழக்கங்களோட கீழடி மற்றும் தமிழ் மரபு சார்ந்த உண்மையை பொறுத்தவரை பாஜக RSS கும்பல் கதறுவது சான்றுகள் இல்லை என்பதால் அல்ல, கீழடி காட்டும் உண்மைகள் அவர்கள் முன்னெடுக்கும் ஸ்கிரிப்டுக்கு எதிரானதாக இருப்பதால் தான் தங்கள் வரலாற்றை கொண்டு வர பல நூறாண்டுகள் போடினோம், அதை எப்படியாவது மறைத்து அழிக்க முயல்கிறார்கள். எல்லாவற்றையும் உலகம் உற்று நோக்கி கொண்டுதான் இருக்கிறது. காலம் கூட அவர்களுக்கு பதில் சொல்லும் என்று பதிவிட்டுள்ளார்கள். இதே போன்று பாத்தீங்கன்னா பல்வேறு அமைப்பினரும் தமிழர்களும் தமிழ் அமைப்புகளும் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகிறார்கள். இந்த முழக்கம் மாணவர்கள் அணி தொடங்கியுள்ள இந்த முழக்கம் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளும் எதிர்கொண்டு எழச் செய்யக்கூடிய முழக்கமாக இன்று தொடங்கியுள்ளது என்றே சொல்லலாம்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுவாமிநாதன்.